உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி அதில் வந்து அலுவலகம் இருக்குது ராவணன்குடியில், சென்னையில். நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பொதுவாகவே இன்றைக்கி திமுக அலுவலகம் இருக்குன்னா அது பொதுவில் தான் இருக்கும், கட்சி பேரில் தான் இருக்கும். அதே மாதிரி அதிமுக அலுவலகமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கி இருக்க பாரதிய ஜனதா அலுவலகமாக இருந்தாலும் சரி, மதிமுக அலுவலகமாக இருந்தாலும் சரி, தாயகமாக இருந்தாலும் சரி, எல்லாமே கட்சியோட பேரில் தான் இருக்கும். ஆனால் இங்கே மாத்திரம் அவர் அண்ணன் பாக்யராஜ் அண்ணன் பேரில் இருக்குது. எப்படி அந்த கட்சியோட அலுவலகத்துக்கு வாடகை கட்ட முடியல, அது அது ஏலத்துக்கு போக போகுது, அதனால் அவங்க அந்த ஓனர் வந்து விற்க போகிறாரு, அதனால் நம்மளே வாங்கணும், ஏன்னா அதுதான் எல்லாத்துக்குமே தெரியும், அதனால் எப்படியா வாங்கிடணும்னு சொல்லி எல்லா நாட்டில் இருக்க உறவுகள்கிட்ட ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் அப்படின்னு சொல்லி அவ அங்கே உள்ளதுகளை போல் கிட்டத்தட்ட ரொம்ப ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு வருஷமாகவே வசூல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ அங்கே உள்ள உறவுகள் கூட சொன்னாங்க, என்ன இவ்வளோ நாளாக நாங்கள் எவ்வளவோ அனுப்பிட்டோம், இன்னுமா அந்த இது வரலை, எத்தனை அப்படி எத்தனை கோடி தான் இருக்க போகுதுன்னு. என்னை கேட்டால் அந்த அது வாங்கினது வந்து ரெண்டு கோடி, அந்த ஏலத்தில் எடுத்தது வந்து ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு தான் அந்த அந்த ஏலத்தில் எடுத்திருக்காங்க. அதோட மதிப்பு ஒரு அஞ்சு கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். என்னைய கேட்டால் அந்த அலுவலகத்துக்குன்னு வசூல் பண்ணது கிட்டத்தட்ட நூறு கோடிக்கு மேலே இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளாக வசூல் பண்ணாங்க. எல்லா நாட்டில் இருந்துமே அந்த குடியில் வாங்கின மாம்பழம் வாடகை இருக்காமல மாறி போயிரு மாம்பழம் மாறி போயிரு மாம்பழம் இப்படியே தான் சொல்லி, ஏன்னா இன்றைக்கி ஒரு வாடகை வீட்டில் இருக்காருன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த கதை தான். ஏன்னா வாங்கிட்டு போய் இதை சொல்லியே ரொம்ப நாளாக வசூல் பண்ணாங்க. நீ அப்படி வா வசூல் பண்ணி பிச்சை எடுத்து அது எல்லா எல்லாத்தோட உரிமை இருக்குல்ல. இங்கே நீங்கள் துளி திட்டம் சொல்லி ஆயிரம் ரூபா அதுலேயே அதோட இது இருக்குது. அதில் அப்பயும் சொல்லும் போது அலுவலகத்தை வாங்குறதுக்கு பணம் பத்தலையும் நீ பணம் பத்தலை பணம் பத்தலை எவ்வளோ அப்போ மொத்தம் வாங்கினது நான் கூட ஒரு பத்து கோடி இருபது கோடி வாங்கியிருப்பேன்னு பார்த்தா இன்றைக்கி எல்லாம் தெரியும் போது பார்க்கும்போது அது ரெண்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் தானே. மூணு கோடியை வச்சுக்கோங்க, மூணு கோடிக்கு ஒரு முப்பது கோடி வசூல் பண்ணுங்க, இந்த முந்நூறு கோடி வசூல் பண்ணுவீங்க. எவ்வளோ நாள் வசூல் அது வசூல் பண்ணி அண்ணே பாக்கியராஜ் பேரில் எப்படி வாங்கி போட்டிருக்கீங்க? அது பொது பொதுவான ஒரு கட்சி பேரில் தானே இருக்கணும். இதென்ன இந்த எந்த எந்த நாட்டிலையுமே எந்த கட்சி அலுவலகமுமே ஒரு தனி மனிதனோட பேரில் இருக்கவே இருக்காது. இதில் இந்த கட்சிக்கு உண்மையில்லாதவர் இந்த இனத்துக்கு உண்மையாக இருக்க போகிறாரா, இந்த தமிழ்நாட்டுக்கு உண்மையாக இருக்க போகிறாரா? கேட்டால் நாங்கள் இப்படி வந்து புதுசாக வந்திருக்கோம், மாற்றங்கள் வந்திருக்கோம் அப்படின்ட்டு. இன்றைக்கி ஒரு இன்றைக்கி சமயத்தில் கூட இன்றைக்கி ஒரு ஆடியோ ஒரு இதில் பார்த்தேன், இணையத்தில் பார்த்தேன். தங்கச்சி காளியம்மா வந்து நீ என்ன தனியாக வந்து கூட்டம் போடுற, கூட்டம் போட்டு தனியாக சந்தித்து எல்லாத்துக்கும் ரெண்டாயிரம் மூவாயிரம் காசு கொடுத்துருக்க, ஃபோன்லாம் வாங்கி கொடுத்துருக்க அப்படின்னு என்ன உன்னை கண்காணிக்கிறதே வேலையா? இவருக்கு வந்து தனிப்பட்டு யார் வளர்றது பிடிக்காது பொதுவாக. அது எனக்கு இன்றைக்கி சொல்கிறேன், காளியம்மா அன்னைக்கு தங்கச்சி இன்றைக்கி அந்த கட்சிக்குள்ளே இருந்தாலும் நிரந்தரம் இல்லை. இந்த ஆண்டோ அடுத்த ஆண்டோ இன்னும் அஞ்சு வருஷமாக என்னைக்கு அந்த கட்சிக்குள்ளே யாருக்குமே நிரந்தரம் இருக்காது, நிரந்தரம் யாருமே இருக்காது. கேள்வி கேட்குற ஆள், அது முகம் பேச தெரிகிற ஆள், ஒரு மாவட்ட செயலாளர் இருக்கிற மக்கள் மத்தியில் தெரிகிற ஆள் யாருமே அந்த கட்சியில் பயணிக்க முடியாது. எவ்வளவு நீ கெட்டவனாக இருந்தாலும் வச்சுருக்க மாட்டாங்க, நல்லவனாக இருந்தாலும் சிக்கல். நல்லவனாக இருந்தால் ரொம்ப எவ்வளோ நாள் வச்சுருக்க மாட்டாங்க. நீங்கள் சின்ன சின்ன தவறு பண்ணால் அப்படி இப்படி சொல்லிக்கிட்டே தெரியவா. ஏன்னா அந்த நிதின்றது அங்கே தான் வரணும், அண்ணனுக்கு தான் வரணும் மொத்தம் நிதியும். அதை நீங்கள் யாராவது தனியாக வாங்குறோம்னு நினச்சிய கட்சியில் நீக்கப்படுவீங்க. இன்றைக்கி அந்த ஆடியோ வர்றதுக்கு இன்றைக்கி என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு தெரியல.
நான் எப்படி எப்படி பேசுவேன் அப்படி பேசுவேன் அப்படிம்பாரு. அவர் சொன்னார்ல ஏற்கனவே, பிசிறுன்னு சொல்லிவிட்டு பிசிறுன்னு சொல்லுவேன் மசிறுன்னு சொல்லுவேன்ட்டுக்கிட்டு எல்லாத்தையும் சொல்ல முடியுமா? அதான் அந்த தங்கச்சி அதே அவங்களுக்கு தேவை வர வேண்டியதுனால அங்கே இருக்க உள்ளே இருந்துக்கிட்டு அதுக்கு சூடு சொரணை இருக்கவே அந்த கட்சியில் யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த கட்சியில் இருக்கவே நினச்சி பாருங்கள், உங்களோட உழைப்பு நீங்கள் ஒரு ஆயிரம் காசாக போடுறவங்க போட்டிருப்பீங்க, எத்தனை பேர் போட்டிருப்பீங்க, எத்தனை லட்சம் பேர் போட்டிருப்பீங்க. அந்த அலுவலகத்தை எல்லாம் எவனா ஒரு ரோசம் இருக்க கேளுங்க பார்ப்போம். ஏனே இப்படி சொல்கிறாங்களே, அந்த அலுவலகத்தோட இதை விடுங்கண்ணே, நம்ம கட்சி பேரில் தான் இருக்குன்னு சொல்லி வெளியே விடுங்க சொல்லுங்கள். போடா இஷ்டம்னா மயிர் வெளியே போடா அப்படின்றவர். ஏற்கனவே இந்த வேட்பாளர் போடும்போது அந்த தொகுதி சார்ந்து போடும்போது என்ன சொன்னார், தகர டப்பா மாதிரி எத்தி விட்டுருவேன் அப்படின்னார். இவரோட நோக்கம் ஒரு நோக்கம் வந்து இப்படி எந்த கட்சியில் எந்த தலைமையிலுமே இப்படி இருக்காது. மோசமானவர் மோசமானவர் இருக்குது, இது ஒன்றே போதும். அப்போ இது கட்சியா கம்பெனியா? கம்பெனி கூட வாங்குறது கூட தனியாக ஒரு இயக்கம் மாதிரி பதிஞ்சு ஒரு பொது உடைமை ட்ரஸ்ட்டு மாதிரி தான் வச்சுருப்பான். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் நாளைக்கு ஏதாச்சும் வரும்ன்ட்டு. ஒரு தனி மனிதன் பேரில் எந்த இதுவுமே இருக்காது. அப்போ என்ன, உங்கள் பேரில் இருந்துச்சுன்னா நாளைக்கு தேர்தல் களத்தில் நிற்க பாக்கியராஜ் இந்த தேர்தலில் நிற்க மாட்டார், அவரோட இது இருக்குது. இல்லாட்டா உங்கள் பேரில் மாற்றிருப்பீங்க. பாக்கியராஜ்னா என்றைக்கா இருந்தாலும் நம்ம பேரில் பேர் மாற்றிக்கிறோம், முன்னாடி பேரில் மாற்றி கொடுத்தோன்னா மாற்றி கொடுத்துருவான். நீ நம்ம தேர்தலில் நிற்கும் போது மனைவியோட இதெல்லாம் காமிக்கணும்ல, சொத்து பத்து, அதுக்காண்டி அதுக்காக வாங்குறது தம்பி பேரில் தங்கச்சி பேரில். எனக்கு தெரியாதா தங்கச்சி பேரில் எங்கேயும் வாங்கி போட்டிருக்கியா, த உங்கள் தம்பி பேரில் எங்கேயும் வாங்கி போட்டிருக்கியன்ட்டு. இதெல்லாம் என்ன, இதெல்லாம் மாற்றிக்கிங்க. அதில் அதில் இருக்கிறவெல்லாம் என்ன கேள்வி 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 கேட்டால் வச்சுருக்க மாட்டாங்க, அது வேறு. ஆனால் இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப வே இவன் எந்த கட்சியில அப்படி நடந்திருக்கா? ஒன்று பேசக்கூடாதுன்னு பார்த்தா விடிஞ்சு எந்திரிச்சு இணையத்தில் போனாவே இப்படி வரும்போது எப்படி பார்த்துட்டு போக முடியாது? ஏன்னா அது நானும் நிறையா பேர்கிட்ட சொல்லியிருக்கேன். அது அலுவலகத்தை எதனா போகிறாங்களாம், ஏலத்துக்கு போக போதா, அதை நம்ம எப்படியாவது அலுவலகத்தை வாங்கணும் அப்படின்ற போது அதை அப்போதே சொல்லவா, என்ன நாங்கள் ரெண்டு வருஷமாக அனுப்பிக்கிட்டு தான் அலுவலகத்துக்கு அலுவலகத்துக்கு கொஞ்சம் ஓயாமல் காசு கேட்குறாங்க, அப்படி எத்தனை கோடி தான் அப்படின்ட்டு. இல்லை ஒரு நாட்டில் இருந்து அவங்க துபாயில் மாத்திரம் வாங்குறீங்களா, இல்லை மலேசியாவில் மாத்திரம் வாங்குறீங்களா, சிங்கப்பூரில் மாத்திரம் வாங்குறீங்களா, இல்லை அமெரிக்காவில் மாத்திரம் வாங்குறீங்களா, இல்லை லண்டன், எல்லா நாட்டிலையும் தமிழை எங்கே எங்கே இருக்கணும் எல்லா நாட்டிலையும் இருந்து நிதி வருது. கேட்டால் சும்மா சொல்கிறது, நீங்கள் ஆளு மத்திய அரசு இருக்குல்ல ரைடு ஒன்று தானே. மத்திய அரசு உங்களுக்கு மத்திய அரசு அந்த இன்றைக்கி இருக்க மோடி அரசு வந்து நீங்கள் பினாமியாக தானே இருக்கீங்க. மோடி அரசு என்ன இந்த திராவிட கட்சிகள் ஒழிக்கணுமோ அந்த இதில் தானே நிற்கிறீங்க. அப்புறம் எப்படி உங்களை பாப்பா கண்டுக்கிறாம விடுவாங்க? சும்மா அந்த தேர்தல் டயத்தில் கூட நாம் தமிழர் கட்சி உறவுகளை இந்த ரைடு உறவுல சும்மா அது என்ன இருந்துச்சு எடுத்தாய் சும்மா பாருங்க. எங்களை நாங்கள் அவங்களுக்கும் இல்லை, நாங்கள் எதுக்கிறோம் சொல்கிறதுக்கு. இதை மாற்றிக்கிங்க. இல்லாட்டா இங்கே உள்ள கேள்வி கேளுங்க. ராவணங்குடியில் எப்படி தனிப்பட்ட உறவு வந்து அவர் பாக்கியராஜ் அண்ணன் பேரில் போச்சுன்றது கேள்வி கேளுங்க. மானங்கட்ட பிள்ளை இல்லைன்னா அடிமையாகவே இருந்து சாங்கடா.